ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் காரடையான் நோன்பு தேதி மற்றும் நேரம் எப்போதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காரடையான் நோன்புனா, நோன்பு என்பது இந்து சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தங்கள் கணவர்கள் மற்றும் வருங்கால கணவர்களின் நலனுக்காக நடத்தப்படும் ஒரு விரதமாகும். அதுதான் காரடையான் நோன்புங்கிறோம். இதை மாங்கல்ய நோன்புன்னு கூட நம்ம சொல்லலாம். காரடையான் நோன்பு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 14 6:40 முதல் மார்ச் 14 6:50 மாலை, காலையில் ஆரம்பித்து மாலை முடிக்கும் இருக்குது. மஞ்சள் சரடு முகூர்த்தம் மார்ச் 14 2025 மாலை 6:50. காரடையான் நோன்பு மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் தருவாய். இந்த மந்திரத்தை நம்ம ஜபித்து சாவித்திரி அன்னையை மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பின்பு கணவர் கையால் நோன்பு கயிறு கட்டுவது சிறப்பாகும். இதுவே காரடையான் நோன்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision-க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காரடையான் நோன்பு 2025ஆம் வருஷம் மார்ச் 14 காலை 6:40 மணி முதல் மாலை 6:50 மணி வரை. Thank you.